ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. ஆக்சுவலி என்னென்னா, நான் இந்த பைக் இப்போ புது மாடல் பைக்கெல்லாம் வந்துட்டு பேட்ரி இல்லைன்னா ஸ்டார்ட்டே ஆகாதுங்க. அந்த ஒரு கொடுமை தான் இன்றைக்கி நடந்துருச்சு. என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, புது பேட்ரி இத்தனைக்கும் பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. என்ன காரணம்னு பார்த்தா, நான் வண்டியை அதிகமாக எடுத்து ஓட்டுறதே கிடையாது. வண்டி வந்துட்டு இப்போ கார் வந்ததுலேருந்து அதிகமாக தூரம் போகிற மாதிரி தான் காரு, இல்லை இப்போ நியர்பை தான் போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஸோ அப்போ தான் இதை எடுப்பேன். அதுவும் என்ன ஒரு 5 கிலோமீட்டர் இதுக்குள்ளே தான் எடுத்துகிட்டு மறுபடியும் கொண்டு வந்து விட்டுருவேன். இது என்னாச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி இதுவே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இது ஃபுல்லாக ட்ரைன் ஆக ஆரம்பிச்சிச்சு. பேட்ரி அப்படி ட்ரைன் ஆக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு வண்டி செல்ஃப் எடுக்காது. அது தெரிஞ்ச விஷயந்தான். செல்ஃபு மட்டுமா எடுக்காது, வண்டி டோட்டலாக ஸ்டார்ட்டே ஆகாதுங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகவே ஸ்டார்ட் ஆகாது. இப்போ வர புது மாடல் எல்லாமே கார்லலாம் இருக்கு இல்லைங்களா, அதே சேம் கான்செப்ட் தான், ஸ்டார்ட் ஆகாது. அதனால் என்னாச்சுன்னா, இதுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரு ஜம்பர் வாங்கி வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அது சார்ஜ் ஃபுல்லாகிக்கும். அதனால் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஜம்பர் இல்லை. ஜம்பர் பார்த்தா ரொம்ப அதிக ரேட்டாக இருந்துச்சு. ஆனால் 2500 ரூபாயிலும் இருந்தது, 1800 ரூபாயிலும் இருந்தது. நான் யோசிச்சு பார்த்தேன், இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை, பைசா இல்லை அப்படின்றதுனால வாங்கலை நான் அதை. அதனால தான் நம்மக்கிட்ட போர்ட்டபிள் ஜம்பர், அதாவது எமர்ஜென்சி ஜம்பர் ஒன்று இருக்கு இல்லைங்களா. அதாவது ஜம்பர்னால் ஒன்றும் இல்லைங்க, அதிக வோல்ட்டு கொடுக்கக்கூடியது, அவ்வளோதான். ஸோ நம்ம காருக்கு வந்துட்டு வாங்கி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா. ஸோ வண்டி வாஷ் பண்ணுறதுக்கு வாட்டர் மிஷினு, வாட்டர் பம்பு, அதுக்கானது தான் இது. ஸோ இதை வந்துட்டு நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன். என்ன பண்ணேன்னா, அதில் வந்துட்டு 24 வோல்ட் அப்படின்றது இருக்குது. ஆனால் இது 24 வோல்ட் கம்ப்ளீட் ஆனதே கிடையாது. இது முழுக்க முழுக்க 20 வோல்ட்டில் தான் இருக்குது. பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம பைக் பேட்டரி அப்படின்றது 18 தான், 12 தான் வோல்ட்டு, 12 வோல்ட்டு 13 சம்திங் அப்படின்றது வரும். ஆனால் 12 தான் அது. இதுக்கு நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு 13 வோல்ட்டு கொடுத்தாலே போதும். இது கொஞ்சம் ஹை வோல்டேஜ் அப்படின்றதுனால அந்த ஜம்பருக்கு இணையாக இது வரும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அந்த அதிகமாக சார்ஜ் ரெக்கவரி பண்ணது பார்த்தீங்கன்னா அதுக்கு இணையாக வரும். அதனால் என்ன பண்ணேன்னா, நான் இங்கே பாருங்கள் ஒயர் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். ப்ளஸ் அண்ட் மைனஸ் கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கணும். எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்க்க முடியல. அதனால் இங்கே பாருங்கள், நான் மல்டிமீட்டரில் பார்த்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்துட்டு போட்டு வச்சுக்கிட்டேன். போட்டு வச்சுட்டு ஒயரை வந்து ஸ்லீவ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா, இதில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கூட இருக்காது, 1 நிமிஷம் தான். இது எதையுமே நீங்கள் நான் ஜாயின் பண்ணிவிட்டு லூஸாலாம் பிடிக்கல. இதை லூஸாக பிடிச்சோம்னா ஃபயர் ஆகும், அதாவது பொறி மாதிரி வரும், எரியிற மாதிரி பழுத்துரும், கம்பிலாம் கையை சுட்டுரும். நான் என்ன பண்ணேன், நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சிட்டேன். ஒரு 2 செகண்டு தான், உடனே செல்ஃப் அடித்தேன். செல்ஃப் வந்துட்டு உடனே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் கிக்கர் அடித்தாலும் ஸ்டார்ட் ஆகும், செல்ஃப் போட்டாலும் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி அதில் பேட்டரி இருக்குது அப்படின்றதுனால. இது ஒரு 2 கிலோமீட்டரு, ஒரு 3 கிலோமீட்டர், சாரி ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்து நிறுத்துனீங்கன்னா சார்ஜ் ஏறிடும். அப்படி இல்லைன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது டெய்லியும் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டால் நமக்கு இந்த சார்ஜ் ப்ராப்ளம் அப்படின்றது வராது. அதுக்காக தான் காரில் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், வண்டி வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கையாவது நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி விடணும். எடுக்கவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு 10 நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அந்த பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் ஆகிடும். ஏன்னா நம்ம வண்டியில் இவங்களே டிஃபால்ட்டாக கொடுத்துருக்கிறது எல்லாமே ஹை ஸ்பீடு, ஓரளவுக்கு ஸ்பீடு நல்லா ஆகிற மாதிரி தான், சார்ஜ் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் அது பிரச்சனை கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு பேட்டரி லைஃப்பும் வந்துட்டு ட்ரைன் ஆகாது, பேட்டரி லைஃப்பும் நல்லாயிருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி சிரமப்பட தேவையில்ல. நான் வந்துட்டு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு ஒயரை கனெக்ஷன் கொடுத்து நான் இதிலே வச்சுட்டேன். நான் சரி இதிலே இருக்கட்டும், நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே நான் போட்டு வச்சிட்டேன். ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இதை எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த பேட்டரியை வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ உங்களுக்கு இது மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆகாத அனுபவம் இருந்ததுன்னா கீழே சொல்லுங்கள். ஏன்னா நேற்று எனக்கு இந்த இஷ்யூ வந்துச்சு. ஆனால் நேற்று என்கிட்ட வந்துட்டு இந்த ஐடியா இல்லை. காலையில் யோசிச்சு டக்குன்னு வந்துட்டு இதை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வண்டி எடுத்துட்டேன் நான். நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் மாட்டியிருக்கீங்களா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.